ஒரு அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காட்டுத்தீ பற்றிய தேனி குரங்கணி மலைப்பகுதியில் மீட்புப் பணிகள் நிறைவடைந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மீட்புப் பணிகள் நிறைவடைந்து விட்டதாக துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அறிவித்திருக்கிறார்.
நேற்று இரவு முதல் இந்த மீட்பு பணி நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட அனைத்து பணிகளும் முடிவடைஞ்சிச்சு அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அனைவரையும் மீட்டாச்சு அப்படிங்கிற விவரத்தையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்காக இந்த மீட்பு பணி முடித்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்தை பொறுத்தளவு மிக விரைவாக இந்த சம்பவம் உடனடியாக மத்திய அமைச்சரவை வரைக்கும் சென்று மத்தியிலிருந்து மீட்பு படை வந்து ஹெலிகாப்டர்ல வந்து மீட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். மருத்துவ குழுவினரும் உடனடியாக வந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டாங்க. இரவு ஆயிட்டதுனால அதுல கொஞ்சம் தொய்வு இருந்துச்சு அப்படின்னு சொன்ன நிலையில இன்னைக்கு கிட்டத்தட்ட 12 மணிக்கு முன்னதாகவே இந்த பணிகள் நிறைவு பெற்றிருக்கு.
அது மட்டும் இல்லாம நம்ம நிர்மலா சீதாராமன் பேசும்போதும் சொல்லியிருந்தாங்க, அந்த மலை வந்து ரொம்ப செங்குத்தான மலை அப்படிங்கிறதுனால மீட்பு பணிகள் எடுக்கிறதுல வந்து ரொம்பவே சிக்கல் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து இது பற்றி நம்முடைய செய்தியாளர் சுடலைக்குமார் இணைந்திருக்கிறதா அவர்கிட்ட பேசலாம். சுடலைக்குமார், இப்போது மீட்பு பணிகள் நிறைவடைந்து விட்டதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு, அது பற்றின தகவல்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக உண்மையான செய்திதான். தற்பொழுதுதான் ஒரு சில நிமிடங்களுக்கு முன்பாகத்தான் தமிழக துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் News7 தமிழுக்கு பிரத்யேகமாக பேட்டியளித்திருந்தார். அதில் இந்த மீட்பு பணிகள் நிறைவு பெற்றுள்ளதாகவும் அனைத்து பணிகளும் நிறைவு பெற்றுள்ளதாகவும் அங்குள்ள 27 பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். மீதமுள்ள 9 பேர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக அவர் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார். மேலும் மீட்பு பணிகளும் தற்பொழுது முழுவதுமாக நிறைவு பெற்றுள்ளதாக அறிவித்திருக்கிறார். இந்த மீட்பு பணியில், அதாவது நேற்றைய தினம் சம்பவம் நடைபெற்றது பகல் 2 மணிக்கு, 4:30 மணிக்கு மேலாக கீழே உள்ள 108 ஆம்புலன்ஸ் மற்றும் சுகாதாரத்துறையினர், வனத்துறையினர், தீயணைப்புத்துறையினர், காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த இந்த 108 காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத்துறையினர், இந்த பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் என அவர்களுடைய முழு முயற்சியின் காரணமாகவே இந்த 27 பேருடன் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் சென்றது வேண்டுமென்றால் ஒரு முறையான அனுமதி இல்லாமல், முறையான வழிகாட்டுதல் இல்லாமல் சென்றிருக்கலாம். ஆனால் அவர்கள் அந்த சம்பவத்திற்கு பிறகாக அவர்களை மீட்கக்கூடிய அந்த மீட்பு பணி என்று பார்த்தோமானால் அனைத்துமே வந்து மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
குறுகிய நேரத்தில் அந்த இடத்திற்கு சென்ற 108 ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் அங்குள்ள அந்த காட்சிகளை, பட காட்சிகளை உடனடியாக மொபைல் மூலம் எடுத்து வெளி உலகிற்கு மீடியாக்களுக்கும் தொலைக்காட்சிகளும் தெரிவிக்கப்பட்டு அங்கு என்ன மாதிரியான ஒரு சூழல் நிலவுகிறது, எந்த மாதிரியான ஒரு பதட்டமான நிலை நிலவுகிறது, அங்கு எந்த அளவிற்கு தீகள் எரிந்து கொண்டிருக்கிறது, எந்த அளவுக்கு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறது என்பது அந்த காட்சிகளை நாம் பார்த்த பிறகே நமக்கு தெரிந்தது. அதன் பின்புதான் தமிழக முதல்வரும் உடனடியாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு ஹெலிகாப்டர்கள் வரவழைக்கப்பட்டன. ஆனால் இங்கு உள்ள இந்த ட்ரெக்கிங் சென்ற 24 + 12 36 பேரில் 27 பேரும் உயிருடன் மீட்கப்பட்டதற்கு காரணம் இங்குள்ள கிராம மக்கள், காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர் மற்றும் பயிற்சி காவலர்கள், தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த பயிற்சி காவலருடைய பணி மிகவும் பாராட்டுக்குரியது. ஏனென்றால் இந்த குரங்கணி மலை அடிவார பகுதியிலிருந்து அந்த உச்சி, அதாவது காட்டு தீ பரவி அந்த இடத்துக்கு செல்ல வேண்டாம் சுமார் 13 கிலோமீட்டர் தொலைவு செல்ல வேண்டும். மிகவும் செங்குத்தான அந்த பகுதியில் நேற்றைய தினம் அந்த விபத்து, அதாவது காட்டு தீ ஏற்பட்டவுடன் அவர்கள் உடனடியாக அங்கிருந்து, அதாவது கூட்டமாக ஒன்றாக வந்தவர்கள் சிதறி செல்லும் போது பள்ளத்தாக்குகள் கிட்டத்தட்ட 150 அடி ஆழமுள்ள அந்த பள்ளத்தாக்கில் விழுந்தே இந்த 8 பேர் 9 பேர் உயிரிழந்ததாக அந்த மீட்பு பணியில் ஈடுபட்ட அந்த மீட்பு படையினர், அந்த பயிற்சி காவலர்கள் நம்மிடம் தற்போதுதான் நியூஸ் 7 தமிழுக்கு பேட்டி அளித்திருந்தனர். அவர்கள் கூறிய கருத்துக்களை பார்த்தோம்னால் இங்கு நாங்கள் செல்வதற்கே மிகவும் கடினப்பட்டதாகவும், அவர்கள் மீட்டு அந்த 27 பேரும் மீட்டு வருவதற்குள் மிகவும் கடினப்பட்டு தங்களுடைய தோள்களை வைத்து அந்த போர்வையின் மூலமாக அந்த தீக்காயப்பட்டவர்களை மீட்கப்பட்டு மிகவும் பத்திரமாக உடனடியாக அங்கிருந்து கீழெடுக்கப்பட்டு அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சையும் அதே போன்று சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் நேற்று நள்ளிரவு 1:40 மணி முதல் இன்று அதிகாலை 6 மணி வரை இங்கேயே முகாமிட்டு அந்த 2 மருத்துவமனைகள், மதுரை மருத்துவமனை, ராஜாஜி தேனி அரசு மருத்துவமனை, அதே போன்று போடி அரசு மருத்துவமனை, அதன் தொடர்ச்சியாக இந்த குரங்கணி மலை மருத்துவமனைக்கு, குரங்கணி மலைக்கு அடிவாரத்தில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் என அனைத்து பகுதிக்குமே சென்று ஆம்புலன்ஸ்கள் உஷார்படுத்தப்பட்டு சிறப்பு மருத்துவர்கள், தீக்காய பிரிவு பிரத்யேக மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டு என இந்த மீட்பு பணிகள் அனைத்துமே துரிதமான முறையில் செயல்பட்டதன் காரணமாகவே 27 பேர்கள் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். உண்மையிலேயே இந்த மீட்பு பணி வந்து பாராட்டுக்குரிய ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். பாதுகாப்புத்துறையின் சார்பில் அனுப்பப்பட்ட அந்த 4 ஹெலிகாப்டர்களும் ஒரு ஹெலிகாப்டர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டது. மீதமுள்ள 3 ஹெலிகாப்டர்கள் அங்கு இருந்த 8 உடல்கள், அந்த அதாவது அந்த தீ காட்டு தீயின் காரணமாக அதில் தீயில் கருகி சடலமான அந்த 8 உடல்களை மட்டுமே இந்த பாதுகாப்பு துறையிலிருந்து மீட்பதற்காக வந்த அந்த ஹெலிகாப்டர்களும் மீண்டும் மீட்கப்பட்டது. ஆனால் மீதமுள்ள அந்த 27 பேரும் உயிருடன் மீட்கப்பட்டது. இங்குள்ள அந்த கிராமத்தைச் சேர்ந்த பகுதி மக்களும் பயிற்சி காவலர்களும் தீயணைப்பு துறையின் மூலமாகத்தான் மீட்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரப்படி மீட்பு பணியானது சரி 11:30 மணிக்கு நிறைவு பெற்றுள்ளது. மேலும் இங்கிருந்து தமிழக முதல் துணை முதல்வர் மற்றும் அமைச்சர் பெருமக்களும் காவல்துறையினர், திண்டுக்கல் சரக டிஐஜி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் நேற்று மாலை முதல் தொடர்ச்சியாக அந்த உச்சி மலை பகுதியில் நின்று இந்த மீட்பு பணியில் தொடர்ச்சியாக ஈடுபட்டதன் காரணமாக இந்த மீட்பு பணியானது மிகவும் வெற்றிகரமாக நடைபெற்றுள்ளது. ஆனால் இந்த 9 பேர் உயிரிழப்பதற்கு காரணம் முறையான அறிவிப்பும் முறையான வழிகாட்டுதலும் அவர்களுடன் சரியான அந்த கைடு இல்லாததன் காரணமாக அவர்கள் சிதறி ஓடி அந்த ஆழ கிட்டத்தட்ட 150 அடி மேல் அந்த பள்ளத்தில் விழுந்துதான் அவர்களுடைய உயிரானது இழந்திருப்பதாக தற்பொழுது மீட்பு பணியில் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த பகுதியில் மீட்பு பணியில் ஈடுபட்ட பகுதியில் BSNL லேண்ட்லைன் மூலமாக இந்த பகுதியிலிருந்து நாம் தற்பொழுது பேசிக் கொண்டிருப்பது பகுதி கூட இந்த பகுதியில் எந்த விதமான ஒரு தொலைக்காட்சி நெட்வொர்க்குகளும் கிடையாது. ஆனால் BSNL landline மூலமாக அவர்கள் தொலைக்காட்சி இங்கிருந்து தொலைபேசி மூலமாக அனைத்து தகவல் பரிமாற்றங்களும் உதவியாக இருந்தன. இப்படி இந்த ஊர் கிராம மக்கள் மற்றும் சுகாதாரத்துறையினர் அனைத்து பிரிவினரும் மிகுந்த ஒரு முயற்சியின் காரணமாக இந்த மீட்பு பணி வெற்றிகரமாக நிறைவு பெற்றுள்ளது. லலிதா,
சுடலைக்குமார், நிச்சயமா இந்த மீட்பு பணிகள் ஆகட்டும், இந்த தீயணைப்பு வீரர்கள் ஆகட்டும், அவங்களை இந்த நேரத்துல நம்ம பாராட்டியே ஆகணும் இத்தனை பேரை உயிருடன் மீட்டதுக்காக. ஆனா சுடலைக்குமார், இப்ப நம்ம பார்க்கும்போது இதுல இந்த மீட்பு பணிகள் நிறைவடைஞ்சதுதான் அறிவிச்சிருக்காங்க. 36 பேர் மட்டும் தான் இதுல சிக்கியிருக்காங்க அப்படின்னு எந்த ரெக்கார்ட்ஸை பேஸ் பண்ணி இவங்க சொல்லியிருக்காங்க சுடலைக்குமார்? ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசின முதலமைச்சர் கூட இவங்க வந்து உரிய அனுமதி வழங்காம வாங்காம தான் இவங்க வந்து இந்த காட்டுக்குள்ள ட்ரெக்கிங்க்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ எதை வச்சு இவங்க வந்து 36 பேர் தான் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிருக்காங்க சுடலைக்குமார்?
அதாவது நேற்றைய தினம் அங்கிருந்து மீட்கப்பட்டு வந்தவர்களில் பிரபு என்ற நபர் தான் கைடாக வந்துள்ளதாக கூறியிருந்தனர். அவர்கள் அளித்த தகவலின் பேரில் அவர் முதலாக கூறியபோது 27 பேர் நாங்கள் சென்னையிலிருந்து வந்ததாக தெரிவித்தார். அதே போல் அந்த ஈரோடு கோவை மாவட்டத்திலிருந்து வந்தவர்கள் நாங்கள் 12 பேர் என்று தெரிவித்தனர். அவர்கள் தெரிவித்த கருத்தின்படிதான் நேற்றைய தினம் அந்த எண்ணிக்கையானது கணிக்கப்பட்டது. ஆனால் தேனி மாவட்ட ஆட்சியர் தெரிவிக்கும் போது, பல்லவி அவர்கள் தெரிவிக்கும் போது 24 பேர் சென்னையிலிருந்து வந்திருந்ததாகவும் 12 பேர் என்று 36 பேர் தான் சரியாக அங்கிருந்து வந்ததாக அவர் தெரிவித்த அந்த அதிகாரப்பூர்வ தகவலின்படியே தற்பொழுது கணக்கிடப்பட்டுள்ளது. அதன்படிதான் 27 பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். மீதி 9 பேர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். ஆக சென்ற அனைவரும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து அதன்படிதான் தற்பொழுது இந்த மீட்பு பணியானது நிறைவு பெற்றுள்ளது. பனிமலர்.